என்னதான் பேர், புகழ், செல்வாக்கு, மதிப்பு, உலகின் பெரிய ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் லாரல் ஹார்டி, அப்புறம் நகைச்சுவை மன்னன், என்னதான் ஆயிரம் பட்டம் இருந்தால் கூட சரிங்க, வந்து அந்த கடைசி நிமிடத்தில் மனைவியுடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் அந்த இறுதிச் சடங்கின் பொழுது வந்து 85 வயது கவுண்டமணி அவர்கள் அப்படி நொறுங்கி போய் அந்த அழுத காட்சி வந்து ஒரு மாதிரி மனசையே ஒரு மாதிரி உறுத்துச்சு. வந்து நீங்கள் ஆயிரம் என்ன வேணாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க, ஊரில் சொல்லுவாங்க, எவ்வளோ மக்க மனுஷால் இருந்தாலும் சரி, ஒரு மனைவின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பக்கபலன். அப்படி வந்து அவர் அந்த நேற்றுலேருந்து முந்த நாள்லேருந்து அந்த இறப்பு செய்தி அதிலேருந்து அவர் அப்படியே ஒடிஞ்சு போயிட்டு இந்த வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் மீறி அந்த இறுதி ஊர்வலம், இறுதி ஊர்வலத்தில் அந்த மின்மயான பகுதியில் போன உடனே தன்னை மீறி கலங்கி அழுத அழுக இருக்கு இல்லைங்களா, அது எல்லாம் இந்த இந்த வருட இந்த இத்தனை வருடத்துடைய ரீவைண்டாக தான் அது வந்துக்கிட்டே இருக்கும். வந்து இதுதான் வந்து பெரிய விஷயம் வந்து. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க கவுண்டமணி அவர்களுடைய மனைவி இறந்த சாந்தி அவர்கள் ஒரு 3 வருடமாக படுக்கையில் இருந்திருக்காங்க. அவங்க 2 மகள் தான் பார்த்து இருந்துக்கிறாங்க. என்னதான் இருந்திருந்தாலும் வந்து இந்த தாம்பத்தியம், அந்த அன்பு அப்படின்றது வந்து ஒட்டு மொத்தம் அந்த வயதான காலத்தில் தான் எல்லாருக்குமே தேவைப்படும். அப்படி ஒரு 85 வயசுனா சாதாரண விஷயமா பாருங்கள். 85 வயசில் அவ்வளோ ஆக்டிவாக இருக்கார், அத்தனை பேரையும் வந்து வரவேற்கிறாரு, விசாரிக்கிறாரு. உடஞ்சி போனாலும் அதை வெளியே காட்டிக்கல. இந்த முன்னாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவர்கள் இதெல்லாம் மீறி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, சினிமா பிரபலங்கள், பெரும்பாலும் பிரபலங்கள் இல்லை பணக்காரர்கள், கோட்டீஸ்வரர்கள் தங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற இந்த மிடில் கிளாஸ், கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கும் கூட வந்து பழக மாட்டாங்க. வந்து அது அது ஒன்று, அது பெரும்பாலும் 99% அதை பழக மாட்டாங்க. தனக்கு இணையாக இருக்கிறவங்களுக்கு தான் பழகுவாங்க. அந்த பழக்கம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே அக்கம் பக்கம் பழக்கமாக இருக்காது. வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு பழகுற ஒரு பழக்கமாக தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு விழாக்கள்லையோ அல்லது ஒரு கிளப்லேயோ இப்படி பழக்கிறதா தான் இருக்கும். ஆனால் கவுண்டமணி அவங்களுடைய மனைவி இறந்த பொழுது அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க தான் முதல்ல வந்து அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்காங்க. அதில் ஒரு அம்மா கொடுத்த பேட்டி வந்து எனக்கு ரொம்ப கனத்த இதயமாயிடுச்சு. வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பேரை சொல்லி சொல்கிறாங்க, சாந்தி வந்து அவ்வளோ தங்கமான ஒரு மனுஷி. நான் ஏதாவது ரேஷன் பொருள் வாங்கிக்கின்னு அப்படி ரோட்டில் அந்த தேனாம்பேட்டை வழியாக வரும்பொழுது காரில் வந்துருந்தால் பார்த்துட்டு கார் கதவை திறந்து உள்ளே ஏறுமா, வீட்டுக்கு தானே போகிற, ஏறுமா உள்ளே அப்படின்னு ஏற்றின்னு வந்து என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, எங்கள் வீட்டு விசேஷம்னா அவங்க வீட்லேயும் வாங்கிப்பாங்க அப்படின்னு அந்த அக்கம் பக்கம் அந்த பாகுபாடு இல்லாமல் அந்த இணக்கமான இருந்ததற்கான காரணம் என்னன்னா, ஆரம்பகட்ட காலத்தில் கவுண்டமணி ஆகட்டும் அவருடைய மனைவி ஆகட்டும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. இதுதான் உண்மை வந்து. ஏன்னா 20 வயசு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் அந்த வாழ்க்கை நம்ம இப்படி இருந்து வந்தவங்க தான், அதனால் அதை பழசை மறக்க மாட்டோம், மறக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான் அங்கே ஒரு பெரிய எனக்கு வந்து பெரிய விஷயமா பேசப்பட்டது. அதை தாண்டி கவுண்டமணி நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க வந்து அவர் வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசுவார், இது பண்ணுவார், அப்புறம் வந்து தான தர்மம் பண்ண மாட்டார், அப்படி இப்படின்லாம் வந்து இப்போ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி என்னென்னா ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர் வந்து நான் வந்து ஒரு 4-5 தடவை அவரை சந்திச்சிருக்கிறேன். நார்த்து போக் ரோட்டில் இருக்கிற மந்திரா அப்பார்ட்மெண்ட்டில் தான். காலையில் அங்கே வந்துடுவார். வந்துட்டு அவர் பாட்டு அந்த ஆஃபீஸில் உட்காருவார். உலக படங்கள்லேருந்து உள்ளூர் படங்கள் வரைக்கும் பேசுவார். அவர்கிட்ட இருக்கிற இல்லாத கார் கலெக்ஷனே இல்லை. என்ன சம்பவம் நடக்குது விரல் நுனியில் தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. எதையும் வந்து போல்டாக நேருக்கு நேர் பேசக்கூடிய ஒரு மனிதர் வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, ஒரு இயக்குனர், அவருக்கு வந்து முதல் படம் பண்ணுற இயக்குனருடைய இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணுறாரு. அந்த டைமில் 90ஸில் வந்து கவுண்டமணி செம்ம பீக்கில் இருக்கார். அப்போ வந்து லேண்ட்லைனு ஒரு ஃபோன் ஒன்று வருது. இது மாதிரி கவுண்டமணி பேசுகிறேன்பா, டைரக்டர் இல்லையா அப்படின்னு பதறி அடிச்சுன்னு அசிஸ்டன்ட் வந்து வந்து கொடுக்குறாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணே அப்படின்றாரு. வந்து அந்த டைரக்டர் சொல்லுங்கண்ணேன்றாரு. ரொம்ப 2 நாள் வேற ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துருந்தேன், அந்த படம் ஏதோ கேன்சல் ஆகி போச்சு, இந்த 2 நாள் ஃப்ரீயாக இருக்குது, உன் படத்தை யூஸ் பண்ணிக்கிறியா, ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு தகவல் சொல்லு அப்படின்னு சொல்லி டொக்குன்னு வச்சிடுறாரு. வச்சோன்னே ஒரு பரபரப்பாயிடுது. ஏன்னா கவுண்டமணி கால் ஷீட் அப்போ வந்து பொன் முட்டையிடும் வாத்து வந்து அப்படி கையில் வந்து கிடைக்குமான்ற அளவுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்க நேரம் டக்கு டக்குன்னு போய் ப்ரொடியூசர்கிட்ட பேசுறாரு. ப்ரொடியூசர் உற்சாகமாயிடுறாரு, ஏங்க எடுத்துருங்க அப்படின்றாரு. அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டு என்ன கவுண்டமணி சார் என்ன எடுக்கலாம், என்ன சீன்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, சார் ஒரு ரோடு காமெடி ஒன்று, ஆனால் என்னென்னா அதில் வந்து சரத்குமாரும் செந்திலும் வந்து இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. என்ன அவங்க டேட் எப்படிங்க வாங்க முடியும் அப்படின்னு கரெக்டாக சொன்ன அந்த 10 நிமிஷத்துக்கு தாண்டி ஒரு 5வது நிமிஷத்துக்கு ஃபோன் அடிக்குது. ஃபோன் அடிச்சா நான் சொல்லுங்கண்ணே, என்னப்பா டிசைட் பண்ணிட்டியான்னு. ஆனால் டிசைட் பண்ணிட்டேன்னா ஒரு ரோட் ஷோவில் தான், ஒரு ரோட்டில் தான் காமெடி ஷோ காமெடி பண்ணுறோம், அந்த சீன் எடுக்கிறோம், அதுக்கு வந்து சரத் சார் கால் ஷீட்டும் செந்தில் சார் கால் ஷீட்டும் வேணும், அதை விடுப்பா நான் பார்த்துக்கிறேன், 2 நாள் ஓகே தானே, 2 நாள் ஓகே அப்படின்ட்டு. என்னென்னா கவுண்டமணியே சரத்குமார்கிட்டையும் செந்தில்கிட்டையும் பேசி ஓகே வாங்கி அந்த கால் ஷீட்டை இது பண்ணி அவங்க ஸ்பாட்டுக்கு வர வச்சு அடுத்த நாள் வந்து அந்த சீனை எடுத்து முடிச்சுக்கிறாங்க 2 நாளில். அந்த படம் வந்து மகாபிரபு. இதை சொன்னவர் வந்து ஏ வெங்கடேஷ். அவர் சூரியன் படத்து காலத்துலேருந்து பழக்கம் இருந்தாலும் இப்படி ஒரு மனிதரை, ஏன்னா 2 நாள் வந்து ஃப்ரீயாக இருக்குது, அவர் நினச்சிருந்தா வேற யாராவது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி கூட கொடுத்துருக்கலாம், வேற ஏதாவது பெரிய டைரக்டர் கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா வரிசையாக அவருக்கு அவ்வளோ படங்கள் இருக்குது. அவர் என்ன நினச்சாரு, ஒரு புதுமுக டைரக்டர் முதல் படம் பண்ணுறான், கொடுப்போம், நம்ம வந்து பேசுவோம், கேட்டு பார்ப்போம், இங்கே எடுக்க முடியலன்னா வேற ஒரு டைரக்டர் கிட்ட கொடுப்போம், வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட நம்ம வந்து கால் ஷீட்டை கொடுப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் அவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. இன்னொரு முக்கியமான சம்பவம் வந்து சொல்கிறதையும் கேட்டுங்க. ஏன்னா கவுண்டமணி அவர்கள் வெளியே பார்க்கறதுக்கு தான் அப்படி ஒரு மாதிரி ஒரு ரஃப் அண்ட் டப்பாக இதுவாக பேசுறது, ஒரு நக்கலாக பேசுறது, உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை என்பது வந்து பழகிய பலர் சொன்ன ஒரு விஷயம் வந்து.
ஒரு படம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த படத்தில் வந்து ஒரு அசோசியேட் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசி நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கேட்குறாரு. சம்பளம் அதிகமாக கேட்டவுடனே அவங்க கொடுக்க முடியாதுன்றாங்க. கொடுக்க முடியாது, படம் முடிகிற நேரம் முடிஞ்சிடுச்சு, டப்பிங் போகுது அந்த படத்துக்கு, நீ வேணா கிளம்பி போயிடுன்றாங்க. வந்து கொடுக்க முடியாது, கிளம்பி போயிடுன்றாங்க. கவுண்டமணி என்ன பண்ணாரு, மறுநாள் டப்பிங் பேசுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போகிறாரு. டப்பிங் எங்கே, என்ன ஸ்டுடியோ, ஏது, எவ்வளோ நேரம் நடக்கலாம் கேட்டுட்டு அந்த அசோசியேட் டைரக்டர் எங்கன்னு கேட்குறாரு. வந்து கேட்ட பிறகு, இல்லை சார் அவர் வேற ஒரு படம் கிடச்சிருச்சு அதனால் போயிட்டாருன்னு. அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது அவன் அப்படின்றார். வந்து இல்லை இல்லை சார் அவர் வேற ஒரு படம் கிடச்சிருச்சு கிளம்பிட்டாங்கன்னா இவருக்கு டவுட் ஆகி போச்சு. டவுட் ஆகி அங்கேருந்து அசிஸ்டன்ட் 2 பேரை கூப்பிட்டு என்னப்பா ஆச்சுன்னாங்க. சார் சம்பளம் வந்து அடிமட்ட சம்பளம் கொடுத்துருந்தாங்க, படம் முடிய போகிற நேரம், படமும் நல்லா வந்திருக்குது, நல்லாவும் வியாபாரம் ஆயிருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்டப்போ இது மாதிரி வந்து கிளம்புன்னு சொல்லிட்டாங்கன்னொன்னே அப்படியா ரைட் அப்படின்ட்டு மறுநாள் போய் டப்பிங்கில் உட்கார்றாராம். உட்காந்த உடனே ஒரு அசிஸ்டன்ட் வந்து தமிழ் வந்து சொல்லி கொடுக்குறாப்லையா, ஓ நீ என்னய்யா சொல்லித்தர பையா அப்படின்றாராம். ஏன்னா டப்பிங்கே பேசலையாம், இழுத்து இழுத்து அடிக்கிறாராம். அடித்த பிறகு வந்து அந்த டைரக்டரும் இந்த ப்ரொடியூசர் ஓட்டு சார் என்ன சார் அப்படின்னாங்களாம். இவங்க யாருக்கும் தமிழ் உச்சரிப்பே சரியாக வரல, அந்த அசோசியேட் டைரக்டர் கூட்டுவாங்கன்றான், அவனுக்கு தான் கரெக்டாக உச்சரிப்பே தெரியும், கூட்டுவாங்க நீங்கள் அப்படின்றான். என்னடா இவங்களுக்கு ஈகோ ஒரு பக்கம், ரைட்டு கூப்பிட்டு தானே வேறு வழியே கிடையாது, வேறு வழியே கிடையாது, அவனுக்கு தான் சரியாக தமிழ் பேச தெரியும், தமிழ் சொல்லி தர தெரியும், அவனுக்கு தான் பக்காவாக டைலாக்லாம் வந்து படிக்க தெரியும் அப்படின்றாரு. பிடிச்சி அடிச்சு பிடிச்சி அப்போ கூட செல்ஃபோன் இல்லாத காலகட்டங்களில் எப்பா நீ கேட்ட சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் தரேன்னு சொல்லி கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவரை சொல்லி கொடுத்து, ஏன்னா இவரே நல்லா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் நல்லா தான் சொல்லி தர நல்லா சொல்கிறாரு. கவுண்டமணி வந்து டப்பிங்லாம் முடிச்ச பிறகு சொல்கிறாராம் வந்து அவர்கிட்ட, பாத்தியா நான் இப்படி ஒரு போடு போட்டவொடனே இங்கே வேலை செய்யுது பாத்தியா, 6 நாள் நீ இரு, நீ கேட்ட சம்பளத்தை விட எக்ஸ்ட்ரா சம்பளம் வரும், உழைக்கிறவனுக்கு எங்கே என்ன ஏமாத்துறானுங்க பாரு இந்த சினிமாவில் அப்படின்னு அவர் நெகிழ்ச்சி ஆகி அந்த அசோசியேட் டைரக்டர் அவர் சொல்கிறாரு. அவ்வளோ பெரிய காமெடி நடிகன், அவ்வளோ பெரிய பீக்கில் இருக்கார், இந்த மாதிரி வேலை அவர் இப்படியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, டப்பிங் பேசிட்டு போகிறோம், கையில் காசு வாயில தோசைன்னு போயிட்டே இருக்கலாம், எனக்காக இப்படி ஒன்று பண்ணார் அப்படின்னு சொன்னது யாருன்னா டைரக்டர் நந்தகுமார். தென்னவன் விஜயகாந்த் வச்சு ஒரு படம் பண்ணார் பாருங்க, அவர் சொன்னது வந்து. இதெல்லாம் மீறி சுகன்யா ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க வந்து, நான் சின்ன கவுண்டர் படத்தில் நடிக்கும்போது எம்மா எங்கள் முதலாளி பொண்ணு, எங்கள் முதலாளி பொண்ணு அப்படின்னு கூப்பிடுவார் அப்படின்னு. இது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். விஜயகாந்த் சார் என்ன இந்த முதலாளி பொண்ணு முதலாளி பொண்ணுன்னு கூப்பிட்றாரு அவர் அப்படின்னு, நீங்கள் அவர் அந்த அம்மாக்கிட்டே கேட்டுங்க அப்படின்னு சொல்லி விட்டார் அந்த கவுண்டர். அப்புறம் என்ன சுகன்யா கேட்டாராம் விஜயகாந்த், என்ன முதலாளி முதலாளி பொண்ணு எங்கள் முதலாளி பொண்ணுன்றாருன்னு. ஏன் சார் கேட்குறீங்க, எங்கள் அப்பா வந்து ப்ரொடியூசராக இருக்கும்போது ராஜா எங்கள் ராஜா கவுண்டமணி ஹீரோவாக நடித்த படம் அது. அதில் வந்து ஹீரோயின் வந்து ரம்யா கிருஷ்ணன். அந்த படத்துடைய ப்ரொடியூசர் யாருன்னா சுகன்யாவுடைய அப்பா.
அந்த பழசை மறக்காமல் எங்கள் முதலாளியோடைய மகளே பொண்ணே அப்படின்னு சொல்லி அந்த செட்டுக்குள்ளே கிண்டல் பண்ணல. அந்த காலத்தில் வந்து தயாரிப்பாளர் முதலாளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி சொன்னதை வந்து நிகழ்ச்சியாக சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் கவுண்டமணி வந்து, இதுதான் அவருடைய குணம் வந்து. இது மாதிரி நம்ம சினிமாவில் வந்து அவர் எதையும் கண்டுக்க மாட்டார், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு போயிட்டு வரலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆக்சுவலாக ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு வதந்தி ஒன்று வந்துடும். அவரை பற்றி வதந்தி வந்து ஒரு தப்பான வதந்தி, இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறது, மீடியாவில் இருக்கிறவங்களாம் வந்து கவுண்டமணி சாருக்கு ஏதோ ஆயிடுச்சான், ஏதோ இதுவான், ஒரு தப்பான செய்தின்னு வச்சுங்களேன். மீடியா அங்கேயும் இங்கேயும் அல்லாடுவாங்க. அதிகமாக யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்னா அவருடைய மேனேஜர் மதுரை செல்வம் அவர்கிட்ட கேட்டு கிராஸ் செக் பண்ணுவாங்க. இல்லை அவரை பிடிக்க முடியாதப்போ, செல்ஃபோன் இல்லாதப்போ ஒரு தடவை லேண்ட்லைனில் யாரோ எடுத்து ஃபோன் பண்ணி கவுண்டமணி சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க வந்து. ஆமாம் கவுண்டமணி தான் பேசுகிறேன் அப்படின்னு. சார் உங்களுக்கு ஏதோ ஒன்று, ஆமாயா எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்ட்டு அங்கேருந்து உடுமலைப்பேட்டிலேருந்து பொள்ளாச்சிலேருந்தும் லாரிலையும் பஸ்லேயும் வரானுங்க, இவங்களுக்கு வேறு நான் சோறாக்கி வேறு போடணும் அப்படின்னு ஒரு சொல்லி அந்த அடித்த கமாண்ட் இருக்குது பாருங்கள், அது அத்தனை பேரும் சிரிச்சிருக்காங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மிக நல்ல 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 மனிதர், அற்புதமான ஒரு மனிதர் வந்து. இது இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து 16 வயதுலேருந்து நடிச்சிட்டார் அவர். அதுதான் முதல் படம். ரொம்ப காலம், அதாவது வந்து தேனாம்பேட்டை சிக்னல் எதிர்க்க பாக்கியராஜ், அப்புறம் வந்து கவுண்டமணி, கல்லாப்பட்டி சிங்காரம், சங்கிலி முருகன் இவர்களெல்லாம் தங்கியிருந்த காலகட்டங்களில் பாக்கியராஜ் பாரதிராஜா கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்த வாய்ப்பு அது. அதன் பிறகு கிழக்கே போகும் ரயில் எடுக்கிறாங்க. எடுக்கிறது தெரிஞ்சு நம்ம ராஜ், பாக்கியராஜ் வந்து ராஜுன்னு தான் கொடுப்பார். ராஜு ராஜு இதில் ஏதாவது கேரக்டர் வாங்கி கொடுப்பார். ராஜு ராஜுன்னு அதில் ஒரு கேரக்டர் இருக்கிறது பாக்கியராஜ் தெரிஞ்சு போய் பாரதிராஜா கிட்ட சொல்கிறாராம் வந்து. சொல்லும் போது என்ன மாதிரியோ அது டெல்லி கணேஷ் பண்ணால் நல்லா இருக்கேன், வேணாயா, கொஞ்சம் இதுவாக ஆள் கருப்பாக ஏஜ்டாக இருக்கிறாரையா, வேணாயா அப்படின்னு உடனே, இல்லை சார் அது சார் இது சார்னு அந்த டைலாக் பேப்பர்லாம் முன்னாடியே கொண்டு வந்து கவுண்டமணி அவர்கிட்ட கொடுத்து அதை மக்கப் பண்ண வச்சு ஒரு வழியாக தேத்தி கொண்டு போய் டைரக்டர் முன்னாடி நிறுத்தி அதை ஓகே பண்ணி நடிக்க வச்சுட்டாங்க. அது டெல்லி கணேஷ்க்கு பிற்பாடு தெரிஞ்சு பாரதிராஜாவை சொல்லி தெரிஞ்சு அப்போ டெல்லி கணேஷ் சொன்னாராம் வந்து, உண்மையிலேயே அந்த கேரக்டரில் நான் பண்ணதோட கவுண்டமணி பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு. எப்படியாப்பட்ட ஒரு மனசு பாருங்க வந்து. இந்த மனசு தான் அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மனசு தான் இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படியாப்பட்ட ஒரு நட்பை இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருக்குது வந்து. அந்த இறுதி ஊர்வலத்துக்கு முன்னாடி அவங்க மனைவியை துணைவியார் இறந்திருந்தப்போ சமயம் கூட பார்த்திங்கன்னா விஜய் அவ்வளோ பரபரப்பையும் ஷூட்டிங்கில் வந்து கொடைக்கானல்லேருந்து வந்து அங்கே மதுரை ஏர்போர்ட்டில் ஒரு அடிதடி நடந்து அங்கேருந்து முடித்து வீட்டுக்கு வந்து தேனாம்பட்டில் இருக்கிற அவர் கவுண்டமணியை பார்த்துட்டு போனதுக்கான காரணம் என்னென்னா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படம் பண்ணும்பொழுது அவ்வளோ டிப்ஸ் கொடுப்பாராம் வந்து. ஏற்கனவே வந்து கவுண்டமணியோட மிக தீவிர ரசிகர் வந்து விஜய். அந்த படத்தை வந்து ரங்கநாதன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார் வந்து.
எஸ்எஸ்சியோடைய அசோசியேட் அவர். அப்போ என்ன பண்ணுவாராம், தம்பி கலகலன்னு போய் பேசு, இவங்ககிட்ட நல்லா இது பண்ணு, ஏன் இப்போ பார்த்தாலும் ஒரு மூடியாக இருக்கிற, ஜாலியாக இருப்பா, இப்படிலாம் வந்து சொல்லி விட்டார். சொல்கிறது வந்து ஒரு உற்சாகப்படுத்துறது. சார் உங்கள் அளவுக்கு நான் இல்லை சார் அப்படின்னு வரோம் வந்து விஜய். இதை தாண்டி வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, நடிகன் படத்தை ரீமேக் பண்ணணும். இப்படி பாருங்கள், நடிகன் படத்தை ரீமேக் பண்ணணும், அந்த ரீமேக்கில் சத்யராஜ் கேரக்டரில் goundamani கேரக்டரில் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையம் வந்து. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நடக்குமா அது? இப்போ யாராவது ஒத்துப்பாங்களா? இதை வந்து டைரக்டர் பி வாசே ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. நான் வந்து அஜித் இவங்கெல்லாம் வச்சு படம் பண்ணிட்டேன், விஜய் வச்சு பண்ண வேண்டியது ஒரு 2 முறை கதையை சொன்ன முடியாமல் போயிடுச்சு. ஆனால் என்கிட்ட அவர் சொன்னது என்னென்னா, சார் நடிகனை ரீமேக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்னு. நடிகனை ரீமேக் பண்ணால் எதில் விஜய் நீங்கள் நம்பி எந்த கேரக்டரில் விஜய் நடிகை நடிப்பீங்க? சத்யராஜ் கேரக்டர்லாம் இல்லை சார், goundamani கேரக்டரில் நடிப்பேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச் வந்து அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் ஒரு 85 வயசில் ஒரு மனிதனால் எப்படி இருக்க முடியுன்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அவ்வளோத்தையும் உள்ளே தாங்கிட்டு இந்த தன்னுடைய மனைவி கூட அந்த வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ ரீவைண்ட் ஆகியிருக்கும், எப்படிலாம் போயிருக்கும் அவர் மனசுக்குள்ளே, அதெல்லாம் மீறி அந்த கட்ஸோடு இருக்கிறாருன்னா அந்த மனோபலம் தான் காரணம். இறைவன் அந்த மனோபலத்தை தொடர்ந்து அவருக்கு கொடுக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.